வணக்கம் அன்பார்ந்த MANTHRA TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் JMS சந்திரமௌலியின் ஜோதிட பதிவு. இந்த பதிவு விருச்சிக லக்ன அன்பர்களுக்கு சனியினுடைய வக்ர பெயர்ச்சிக்கான பலன்கள். 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியா போயிட்டு இருக்காரு. இப்ப வக்கரத்துல போறதுனால நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த வக்கரகதியினுடைய தன்மையில ஏதாவது மாறுதல்கள் ஏற்படுமா அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம். இப்ப 4ஆம் இடம் அப்படிங்கிறது இடம் சார்ந்த விஷயம்னு எடுத்துக்கிட்டா கூட அந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வழியாகத்தான் சனி பயணிப்பார். இப்ப பூரட்டாதி 2ஆம் பாதத்துல குருவனுடைய நட்சத்திரத்துல சனி போயிட்டு இருக்கார். அப்ப குரு எங்க இருக்காரு? நம்மளுக்கு 7ஆம் வீடான ரிஷபராசியில இருக்கார். அதனால கெடுபலன்கள் குறையுது. 4ஆம் இடத்தினுடைய கெடுபலன், 8ஆம் இடத்தினுடைய கெடுபலன், 12ஆம் இடத்தினுடைய கெடுபலன் குறையுது. பட் அதே நேரத்துல அவருடைய பொட்டன்ஷியல் எங்க இருக்கு? விருச்சிக லக்னத்திலேயே அனுஷ நட்சத்திரமா அவர் சனிதான் இருக்காரு. விருச்சிகத்துக்கு 5ஆம் இடமான மீன ராசியில உத்திரட்டாதி நட்சத்திரமா இருக்காரு. விருச்சிகத்துக்கு 9ஆம் இடமான கடகராசியில பூச நட்சத்திரமா இருக்காரு. இப்படி 1ஆம் பாவம், 5ஆம் பாவம், 9ஆம் பாவம் இந்த 3 இடங்கள்ல அவருடைய ஆற்றல் நமக்கு அருளையும் அனுகிரகத்தையும் ஆயுளையும் உறவுகளையும் வளர்ப்பதாக இருக்கிறது. ஒரு கல்வி அறிவிலிருந்து ஒரு நீண்ட பெரிய அனுபவ அறிவையும் வளர்த்துக்கக்கூடிய ஒரு கிரகமாக அந்த சனி இருக்கார். அப்படிப்பட்டவர் இப்ப அந்த இடத்துக்கு கெடுதலான ஸ்தானத்துல நிற்கிறார். 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியா நிற்கிறார். அப்ப ஒரு நல்ல கிரகமாக இருக்கக்கூடிய சனி அவர் வலுவை இழக்கிறார் அப்படிங்கிறது பொருள் எடுத்துக்கணும். அப்ப எந்த ஸ்தானத்துக்கு பாதிக்குது அப்படின்னா உறவுகள் சார்ந்த ஸ்தானம், ஆரோக்கியம், நம்மளுடைய மன சந்தோஷம், முன்னோர்கள், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட வெளிநாடு மற்றும் ஒரு பெரிய படிப்பு படிக்கிறது, இதுக்கெல்லாம் தடையா இருக்கு. சரி, அப்ப இந்த 4ஆம் இடத்துல இருந்துட்டு என்ன செய்வாரு அப்படின்னு பார்க்கும்போது 4ஆம் இடங்கிறது உழைப்புக்கு சப்போர்ட் பண்ற இடம், தொழிலு ஸ்தானத்தை பார்க்குற இடம். அப்ப அதுக்கு பிரச்சனை இல்லாம பார்த்துக்குவார். உறவுகளுக்கு பிரச்சனை, தொழிலுக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற வகையில பார்த்துக்காங்க. அதனால வேலை வாய்ப்புகள்ல பெருகக்கூடிய அமைப்பு. அப்ப வேலை வாய்ப்புகள்ல வளர்ச்சிகளை தரக்கூடிய அமைப்புங்கும் போது பூரட்டாதி 2ஆம் பாதத்துல இப்ப போயிட்டு இருக்காரு, அது சாதகமாக இருக்கு.
ஆனால் வந்து நமக்கு என்னென்னா யாராவது ஒரு சப்போர்ட்டு கிடைக்க கிடைக்க ஒரு எதிர்நீச்சல் போடுற மாதிரி, நம்ம ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம்னா 4 பேர் அந்த பதவிக்கு போட்டி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எப்போ நமக்கு பிரச்சனை வரும் அந்த பதவியை தட்டி பறிக்கலான்ட்டு. அந்த மாதிரி ஒரு போட்டி பொறாமை உலகத்தில் நம்ம சிக்க வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அதே பூரட்டாதி 1ஆம் பாதத்துக்கு வரும்போது ஆகஸ்ட் 18ஆம் தேதி மாறுறாரு. அந்த மாதிரி மாறும் பொழுது நமக்கு வேலையில் மதிப்பு கூடுது, வேலை வாய்ப்புகள் வந்து பெருகுது, வேலையில் வந்து அங்கீகாரம், ப்ரமோஷன், வளர்ச்சி, தொழில் சார்ந்த விஷயங்கள்லையும் நன்மைகள் பெருகுது, பண வரவுக்கும் ஆதாயமாக இருக்கும். அப்போ ஒரே நட்சத்திரம் தான், அந்த பாதம் மாற்றம் மாறும்போது கூட நமக்கு மாறுதல்கள் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இது உதாரணம். அப்போ ஓரளவுக்கு அந்த எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் சாமர்த்தியம் எல்லாம் பெருகிரும். ஒரு கடன் அடைக்கிறது, நோயிலிருந்து விடுதலை, ஆரோக்கியமாக இருக்கிறது, இதுக்கெல்லாம் சிகிச்சையில் பார்த்து ரெடியாகிற அளவுக்கு வந்துடுவோம். ஆகஸ்ட் 18லிருந்து அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் இது வந்து ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும். அக்டோபர் 3ஆம் தேதி சனி கிரகம் வந்து சதய நட்சத்திரத்துக்கு மாறுறார். சதய 4ஆம் பாதத்துக்கு கும்பராசியில ராகுனுடைய நட்சத்திரத்துல பயணிக்கிறார். ஏற்கனவே ராகு சனியினுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்துல 5ஆம் இடத்துல பயணிச்சுட்டு இருக்கார். அப்ப இந்த அமைப்பு 5ஆம் இடம் என்பது நமக்கு நல்ல ஸ்தானம், 4ஆம் இடத்துக்கும் பாதிப்பு இல்லாத ஸ்தானம். அதனால வளர்ச்சிகளை பெருக்கி அந்த காலகட்டத்தில் உறவுகளுக்கும் நல்லா இருக்கும், பொருளாதாரமும் நல்லா இருக்கும். ஓரளவுக்கு நமக்கு ப்ராப்பர்ட்டிஸ் யோகங்கள் டெவலப் பண்ணிக்கிறது, உற்பத்தி சார்ந்த துறையில் இருந்தால் கூட அது நன்மைகளை பண்ணும். ஏன்னா 4ஆம் இடமும் 5ஆம் இடமும் பரிவர்த்தனை வாங்கிட்டா அது வந்து பாதிக்காது, வேலையை வந்து கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணாது. சின்ன சின்ன பிரேக் இருக்கும். பட் வந்து என்னன்னா administration line, commission line, marketing line பண்ணுறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வக்கர சனி அப்படிங்கிறது சாதகமாகவே தான் இருக்குது. நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் நமக்கு வக்கரமாக இருக்குது. அதுக்கப்புறம் ராகுனுடைய நட்சத்திரத்தையெல்லாம் பயணிக்கும் போது உங்களுக்கு நன்மைகள் தான் நடக்கும். அதனால் ஒரு நல்ல கிரகம் கெட்டு போய் அர்த்தாஷ்டம சனியாக வந்துருச்சு. அந்த அர்த்தாஷ்டம சனிங்கிறது என்ன அப்படின்னா மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கெடுக்குது, கொடுக்கறதுக்கு பதிலாக கெடுக்குது. அர்த்தாஷ்டமம் அப்படின்னா 8ஆம் இடத்துல பாதி. அப்போ 4ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் கிரகங்கள் இருந்தால் கஷ்ட நஷ்டங்கள் வலி வேதனைகள் இருக்குங்கிற ஒரு நியதிப்படி அந்த அர்த்தாஷ்டம சனியினால நமக்கு கொஞ்சம் சங்கடங்கள் வருதுங்கிறது உண்மைதான். ஆனால் இந்த நட்சத்திர சாரம் பிரகாரம் அதனுடைய வீரியம் குறையுது, அதனுடைய தாக்கம் வந்து கம்மியாகுது.
இப்போ அந்த 4ஆம் இடத்துக்கு அந்த வீரியத்தை குறைக்கிற அளவுக்கு சனிக்கின்ற நட்சத்திராதிபதி அமையும் போது அந்த இடம் வேலை செய்யறதில்லை, அதனால் பாதிப்பை தர்றதில்லை. அதனால நமக்கு இந்த நட்சத்திர மாற்றங்களும் இந்த காலகட்டங்கள் ஆகஸ்ட் 18, அக்டோபர் 3, நவம்பர் 15 வரைக்குமே இந்த 2 படி மாற்றங்கள் எல்லாமே வேலைக்கு சாதகமாக இருக்குது, வேலை வாய்ப்புகளை பெருக்கிக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உறவுகளில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், அதிருப்திகள் ஏற்படும். நல்லதே நம்ம பேசினாலும் நல்லதாக நினச்சி பழகுனாலும் ஏதோ ஒரு வகையில் நம்மளை சுற்றி வஞ்சம், சூழ்ச்சி, ஒரு வகையில் புகார் சொல்கிறது, கலகம் பேசுறது, தேவையில்லாமல் நம்மளை அவாய்ட் பண்ணுறது அல்லது அவமானப்படுத்துறது, இதன் மூலம் நமக்கு மன அதிருப்தியை உண்டாக்குறது, உறவுகளில் இணக்கமாக செயல்படாமல் ஈகோவை காட்டுறது, இதெல்லாம் அந்த உறவு சார்ந்த நிலைகளில் தென்படும். அது கணவன் மனைவியாக இருந்தாலும், குழந்தைகளாக இருந்தாலும், பெற்றோர்களாக இருந்தாலும், உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் இந்த வகையில் வேலை செஞ்சிட்ருக்கும். பட் இதையெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போகிறவர் குரு பகவான். குரு நம்மளுக்கு 7ஆம் வீட்டில் இருக்கிறதுனால அது சமாளிக்கிற சக்தியை தருது. நம்மளை வந்து கெட்டவங்களாக்கி அவங்க நல்லவங்க ஆகுறாங்க. ஆனால் நம்ம கெட்டவங்களை ஆனாலும் கீழே தள்ளாமல் பார்த்துக்கிறதுக்கு குரு உதவுறார். குருவனுடைய பார்வை நம்மளை வந்து ஒரு கண்ட்ரோலில் வச்சிருக்கு. அப்போ வந்து இன்சல்ட்டு கொஞ்சம் கம்மியாக கிடைக்குது, அதை நம்மளோட அவமானப்படுத்துறது கொஞ்சம் குறையுது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அர்த்தாஷ்டம சனி கெட்டதாக இருந்தாலும் அந்த கெட்டதை வந்து பலமாக செயல்படுத்துறதுக்கு அளவுக்கு பலம் இல்லை அப்படிங்கிறதுனால நமக்கு ஒரு நன்மை. அதில் இந்த நட்சத்திர மாற்றம், வக்கரகதியில் வரக்கூடிய இந்த நட்சத்திர மாற்றங்கள் நமக்கு கொஞ்சம் சாதகத்தை தருது. இந்த ராகு நட்சத்திரத்தில் வரும் பொழுது சனியும் ராகுவும் 4ஆம் இடமும் 5ஆம் இடமும் பரிவர்த்தனை ஆகிறதுனால ரொம்பவும் உறவு வந்து பைசலாகி ரொம்பவும் இன்வால்வ் ஆகி ரொம்ப ராசி ஆகாது. அதே நேரத்தில் ரொம்ப பகையும் ஏற்படாது, பிரியாது. அதனால் கொஞ்சம் காம்பன்சேட் பண்ணிக்கும். அதனால் அதிருப்திகள் வந்து ஏற்படும். ஆனால் அந்த அதிருப்திகள் நிரந்தரமாக நீடிச்சு நம்மளை பெருசாக உறவுகளை வந்து துண்டிச்சு விடாது, உறவுகளை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே கொண்டு போகும். அப்போ இந்த அளவுக்கு ஒரு சனியினுடைய தன்மைகள் நமக்கு நன்மை செய்துங்கிறதான் எடுத்துக்கணும். உண்மையிலேயே சனி நம்ம ஜனன ஜாதகத்தில் லக்னத்திலேயோ 5ஆம் இடத்துலையோ 9ஆம் இடத்துலையோ இருந்தால் அதெல்லாம் நன்மையாக தான் பலன் தான் தரும். 4, 8, 12 தான் சனிக்கு ஆகாத இடம். இப்போ அர்த்தாஷ்டம சனியில் 4ல் இருந்தாலும் நட்சத்திர ரீதியாக இது மாதிரியான நன்மைகளை நம்ம அனுபவிக்கலாம்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.